كافها يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي آقرا فهب لي فهب لي من لدنك وليا يرثني ويرث من ال يعقوب واجعله ربي رضيا يا زكريا انا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا

மெல்லிய குரல்ல அமைதியாக அல்லாஹ் அழைக்கிறாரு அழைச்சி சொல்றாரு கால ربي இன்னி கால ربي இன்னி வஹனல் العظم இன்னி என்னுடைய எலும்புகளெல்லாம் தளர்ந்து விட்டது என்னுடைய முடி எல்லாம் பழுத்து விட்டது ஆனா வலம்ம கும்பி துவா உண்ட துவா விட்டு நான் துர்பாக்கியவானாக நான் ஆகிவிட மாட்டேன் உன்னிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்ப எவ்வளவு வருஷம் கேட்டிருப்பார்கள் கல்யாணம் முடிச்சதுல இருந்து கேட்டு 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 கிடைக்கலாம் கடைசி கிழவன் ஆயிட்டாரு அப்படி இருந்தும் நாங்க ரெண்டு நாள் கேப்போம் சகோதரிகளை மூணாவது நாள் உற்றுவோம் இவர் எத்தனை வருஷம் கேட்டாரு இவர் நபி அல்லாஹுடைய நபி நபி கேட்கிறார் வலம் ஆன துவடமாட்டேன் நான் என்னுடைய பின்னால் உள்ள என்னுடைய குடும்ப சொந்தம் சந்ததின நான் பயப்படுகிறேன் என மனைவிக்கு பிள்ள பாக்கியம் இல்ல அவள் மலடியாக இருக்கிறாள் ஒகா நத்தி முறை ஆச்சி ஆனாலும் என்ன நிலை ஹாஸ்பிட்டல் இருந்து என்ன ரிப்போர்ட் வரட்டும்

இருந்து ஒரு அனந்தரக்காராகண்டா அல்லா இந்த பிரச்சாரத்தை செய்யக்கூடிய ஒரு பிள்ளை தாயா அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்ளப்பட்டவராக நீ பிள்ளை கிடைக்கிறது மட்டும் இல்ல நல்ல பிள்ளை தாயா அல்லா என்றோடு கேட்டாங்க அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்ற ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையில கேட்கிறாங்க ான் என் அழைத்தா யாசகரியா நான் உன்னை அழைக்கிறேன் என்ற பெயரை கொண்ட ஒரு பிள்ளையை உங்களுக்கு தருகிறோம் எப்படி கிடைச்சது பாக்கியம் இல்ல வயசாளி இவருடைய நரம்பு தளர்ந்து போய்விட்டது முடி நரைத்து விட்டது அவருக்கு முடியாது எப்படி பிள்ளை இதுதான் ஒரு என்னுடைய அல்லாஹ் தருவான் சகோதரிகளே அல்லாஹ் கைவிட மாட்டான் நம்பிக்கையோடு கேளுங்க எல்லா கதவுகளும் மூடப்பட்டாலும் என்னுடைய ரப்புடைய வாசல் திறந்திருக்கிறது நம்பிக்கையோட கேளுங்க சகோதரிகளை